தம்பியழவுறா சோம்பேறி பையில தம்பி என்ன தள்ளி விட்டா நான் தள்ளி தள்ளிமா தம்பி தான் தொடப்பத்தில் பறக்கணும்னு ஆசைப்பட்டு கீழவுட்டான் யார் இந்த நேரத்தில் இருக்குமா நான் போய் பார்த்துட்டு வரேன் ஆண்டி நான் உங்க பக்கத்து வீடு என் டாமிய கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா நான் வெளிய போயிட்டு வந்து என் டாமிய வாங்கிக்கிறேன் அதுக்கு என்னமா தாராளமா பாத்துக்கிறேன் நீ போயிட்டு வா தேங்க்ஸ் ஆண்டி நாங்க டாமியோட ஃபுட் தாங்க தாங்க நான் குடுக்குறேன் சரிங்க ஆண்டி அப்ப நான் வரேன் தம்பி நாய்க்கு சாப்பிட என்னெல்லாம் குடுத்துட்டாங்கன்னு பார்க்கலாமா சரி நான் பார்க்கலாம் நாய்க்கு பிஸ்கெட்டும் கேக்குமா இந்த நாய்க்கு இதெல்லாம் தரவேனா நம்ம சாப்பிடல இந்த புருக்கு என்ன நாயே உனக்கு பசிக்குதா என்ன தரலாம் இந்த இந்த பல்லிய சாப்பிடு நான் சோமோ செத்துக்கிறேன் நீ முருக்கு எடுத்துக்கோ ஏய் ஏன் சும்மா கொல்லிட்டு இருக்க எதுக்கு கிண்ட நாய் இப்படி குளைக்குதே மா அந்த நாய்க்கு வெறி புடிச்ச நான் நினைக்கிறேன் அதான் அப்படி குளைக்குது என்னது வெறி புடிச்சா பெரிய புச்ச நாய் ஆண்டா வீட்ல வச்சிருக்கற எனக்கு வெறி புடிச்ச நாய்னா பயம் முதல்ல அதை தட்டி விடுறா தட்டி விடு ஹே போ ஹே போ என்னது போ போ ஹே ஹே போ போ ஹே இந்த சாமி போட்டு இப்படி அடிக்குறீங்க உன் நாய்க்கு வெறி புடிச்சீமா என்னது ஏன் டாமிக்கு வேற குடிச்சா ஏ டாமி ஃபுட் எல்லாம் குடிங்களா டாமி நீ எதா சாப்பிட்டியா என்னது ஏன் டாமிக்கு பல்லி குடிங்களா உன் நாய் தான் எதாவது பல்லி கிள்ளி குடி சாப்பிட்டு இருக்கோம் நாங்கள குடுக்குறோம் அதுக்கு டாமி அதெல்லாம் சாப்பிடாது நீங்க தான் அத குடுத்துப்பீங்க விட்டதே தப்பா போச்சு வா டாமி நம்ம வீட்டுக்கு போலாம் ஆன்ட்டி ஆன்ட்டி போய்டாதீங்க